இப்போ அவங்களும் செய்கிறாங்க. எங்ககிட்ட இருந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எங்ககிட்ட கேட்கறதெல்லாம் இல்லை. இது எங்களுக்கு தேவையா இருக்குது, எடுத்துகிட்டு போயிடுறோம், நாளைக்கு கொண்டு வந்து தரோம் அப்படின்ட்டு.
கட்டுப்படுத்த முடியுங்க ஐயா.
அந்த மாதிரி இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்க. எருவை போடுறது நிலத்துக்குன்றதெல்லாம் இவ்வளோ நாள் செஞ்சுருப்பாங்க ஒரு பீரியட் வரைக்கும். இப்போ யூரியாவை போட்டோமா டிஏபியை போட்டோமா வேலை முடிஞ்சதுன்னு இருக்கவங்களாம் இப்போது எருவை எங்கள் நிலத்தை பார்த்துட்டு கொஞ்சம் எருவு அடித்தா நல்லாயிருக்கும் போல இருக்கே யூரியாவோட அப்படின்ட்டு யூரியா போடாமல் இல்லை, அவங்க எல்லாம் எப்போ செய்கிற போல் செய்யும்போதும் கொஞ்சம் யூரியாவும் போடுறாங்க. அது போல் கொஞ்சம் மாற்றம் இருக்குது. எங்களால் ஏதோ கொஞ்சம் மாறி இருக்கு ஊரு. முதல்ல பண்ண பேசின மாதிரி இப்போ கொஞ்சம் பேச்சு குறைஞ்சிருக்கு. ஏன்னா நாங்கள் அவங்கள மாதிரி எடுத்து போயிட்டு சந்தையில் கொண்டு போய் மொத்த மண்டியில் அப்படி போடுறது இல்லைங்க. நாங்கள் வந்து நாட்டு சர்க்கரை பண்ணுறோம். அப்புறம் இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி, மஞ்சள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் அமேசான், ஜியோ அப்படின்ற அப்படி பண் விற்கிறோம். இல்லை சென்னையில் பல்காக வாங்குறவங்க அப்படி பார்த்து, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படி தான் விற்கிறோம். மண்டியில் இது வரைக்கும் எதுவும் போடலைங்க. இது வரைக்கும் பார்க்கலாம், இது வரைக்கும் போயிட்டுருக்கு நாங்கள் பண்ணுறது. ஆனால் ரொம்ப டைம் எடுக்குதுங்க. சரியான நேரத்தில் ஒரு ஜீவாமிர்தம் கலந்து விட்டால் அதை கரெக்டான ரேஷியோவில் கலக்கணும். அது கெடுறதுக்கு முன்னாடி நிலத்துக்கு அனுப்பணும். இதெல்லாம் ஆள் பற்றாக்குறையால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ஒன்று தான். மற்றபடி
மண்ணு ஆரம்பத்துல மாத்துறதுக்கு ஏதாவது வேலை செ
ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க அது கலப்பை போட்டு அஞ்சு கலப்பை ஒன்பது கலப்பைன்னு எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் அந்த மண் பேரவே பெறாதுங்க. இப்போ வந்து எங்கள் மண் அவ்வளோ சாஃப்டாக பூ மாதிரி இருக்கும். நடந்தால் அப்படியே கால் உள்ளுக்க போகுங்க. நிறைய மண்புழுவும் இருக்கு நம்ம பூமியில்.
அதான் எரு எருவு சாப்பிட்டுக்குது, எருவு சாப்பிட்டுக்குது.
தண்ணியில் நடக்கும்போதே பார்த்தோன்னா தண்ணியில் கொஞ்சம் இந்த கரும்பு பக்கம்லாம் தண்ணி விட்டுட்டு கலர் விட்டால் கொஞ்சம் இருக்குங்க இப்போ மண்புழு.
மஞ்சள் தான்.
முதல்லலாம் ஒரு மண்புழு கண்ணுக்கு கிடைக்காது. அதே தான் ஜீவாமிர்தம் விடுறது, பஞ்சகவ்யம் ஸ்ப்ரே பண்ணுறது, இந்த மீன் அமிலம் ரெகுலராக விடுவாங்க. நல்ல யூரியா மாதிரி ஆயிடுங்க எங்கள் மண்ணில். யூரியா எப்படி போட்டால் எவ்வளோ கருகருன்னு இருக்குமோ அதே மாதிரி மீன் அமிலம் விட்டால் மூணாவது நாளே வந்து நல்ல வீரியம் தெரியுங்க. யூரியா போட்ட மாதிரி நல்ல ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே ஒரு எல்லாரும் கேட்பாங்க, என்ன இவ்வளோ கருப்பாக இருக்கு உங்கள் நிலம் அப்படிம்பாங்க. அது ஆனால் கொஞ்சம் நாளில் அதோட வீரியம் குறைஞ்சோடனே கொஞ்சம் டல் ஆகிடும். திரும்ப அடுத்த வாரமோ இல்லை அதுக்கு அடுத்த வாரமோ ஸ்ப்ரே பண்ணினா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்படி ஒரே டைமில் எல்லாமே போட்டுற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அது ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கணும் அது வளர்கிற வரைக்கும். அது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆள் தான் அதிகமாக தேவைப்படுது. ஆள் பற்றாக்குறை தான் இல்லை வேலை.
கஷ்டமான வேலை கஷ்டமான வேலைன்னு அடிக்கடி சொல்றீங்கல்ல.
இல்லை இல்லை நம்ம செய்ய முடியாத ஒரு வேலை அது.
இருங்க, ஒரே ஒரு அது கரெக்ட் செய்ய முடியலன்றது ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இங்க. இப்போ யூரியா போடணும் அப்படின்னாலும் ஆள் தேவை தானே?
அது கரெக்டு. அது ஒரு ஒரு நாள் வேலை. இது வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுன்றது ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கணும். ஒரு வீக்லி ஒன்ஸு வீக்லி ஒன்ஸ் வந்து மார்னிங் டைம் இல்லை ஈவினிங் டைம் சன் செட் ஆனதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் ஸ்ப்ரே பண்ணணும்.
டைம் பார்த்து
நைட் டைமில் ஸ்ப்ரே பண்ண இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் நல்லது. ஈவினிங் அடிச்சோன்னா இல்லை ஏர்லி மார்னிங் ஸ்ப்ரே பண்ணணும். அதுக்கெல்லாம் வந்து அப்படி இல்லை, ஸ்ப்ரே பண்ணுறதோட எஃபெக்ட் வேற, பம்ப் செட்ல அடிக்கிறது அதுவும் பண்ணுறோம்.
அவங்களே
தண்ணியிலையும் பயிர்லையும் கலந்து விடுற மாதிரி
இல்லை, அது மாதிரி ஊற்றலாம். பட் இது மாதிரி பண்ணலாம். ரெண்டு மாதிரி பண்ணால் நல்லா பெஸ்ட்.
ஏன்னா ஆள் இல்லாத வேலை அது.
அது இத்தனை முறை கலக்கணும்,
தண்ணி ஊற்றிட்டு அது தானாக
இலையில
ஹண்ட்ரட் டைம்ஸ்
போயிடும்.
போடுறதுக்கு நல்லா வெள்ளை பின்னாடி
கலக்கிறது அப்படி எல்லாம் அந்த பயோடைனமிக் அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை அது ஒரு சொட்டு சொட்டாக ஒரு போ இது பட்டு பட்டு
அது வந்து அதுக்குன்னு ஆ- ஆள் வந்து அந்த நேரத்துக்கு கரெக்டாக கலந்தாங்களா அப்படின்ற அந்த டென்ஷன் இல்லை எங்களுக்கு. ஏன்னா அதுக்குன்னு செட் பண்ணிட்டாரு. அஹ் அந்த மாதிரி அது ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணினதுக்கு அப்புறம்
அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த பயோடைனமிக் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஏ மீன் மீன்
அவருக்கு தான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்வார். ஏன்னா நான் அதை ரொம்ப இன்வால்வ்ட் ஆகலை இது வரைக்கும்.
யூரியா கலக்கணும். கூட நானும் இது வந்துச்சு பாட்டில் கொஞ்சம் அது தெரியுது.
அது என்ன அது எனக்கு மீனமிலம் உம், பஞ்ச இந்த அஹ், ஜீவாமிர்தம் அதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கான்னு பார்த்துப்பேன்.
ஆ ஒரு மணி இருக்கும். ஆ இல்லை இல்லை பேசணும். இன்னும் கொஞ்சம் யாரும் பே பேசாதவங்க பேசிட்டோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருங்க.
பயோடைனமிக் இன்னும் நான் ரொம்ப இன்வால்வ் ஆகலை, அவரோட சரி அது.
நாங்கள் அப்புறமா நாங்கள் பேசிக்கிறோம். ஒரு மணி வரைக்கும் உங்களுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான்.
ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கு. நாங்கள் ரொம்ப பயந்தோம் முதல்ல, எல்லாரும்
அரை மணி நேரத்துக்கு ஆள் இல்லைங்க.
இவங்க
கேலி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சுட்டோமே இந்த
ம்.
ஆ ஆமாம், இவங்க எல்லாம் பேசாதவங்க இருக்காங்க.
வெயிலும் மழையிலையும்னு. ஆனால் அவர் வரும்போது கொ- பயங்கர ஒல்லியா வேற ஆயிட்டாரா, எல்லாம் கேலி பண்ணுவாங்க, என்னது இப்படி ஆயிட்டாரு, எப்படி இருந்தவங்க இப்படி ஆயிட்டீங்க, கருத்து போயிட்டீங்கன்னு.
ரெண்டு நிமிஷமாவது பேசணும், எல்லாரும் பேசணும்.
பண்ணிட்டோமோ விவசாயத்துக்கு வந்து தேவையில்லாத வேலை பண்ணிட்டோமோன்னு.
என்ன இல்லை இல்லை
இப்போ எல்லாரும் கேட்குறாங்க. இப்போ கேன்சருக்கும் நாங்கள் வந்து செகண்ட் ஸ்டேஜ் இருந்தவங்க இப்போ ஃபுல்லாக க்யூர் ஆயிட்டாங்க.
பேசுறதுக்கு பேச
கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டு ரெகுலராக அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ தேர்ட் ஸ்டேஜ் இருக்கவங்களும் இவங்க சொல்லி இப்போ வாங்குறாங்க.
நீ ஒன்று பேச சரி.
அவங்களுக்கும் ஓகே பெட்டராக ஃபீல் பண்ணுறாங்க. அது போல் சர்க்கரையும் எங்களுக்கு வேற எந்த நாட்டு சர்க்கரை மட்டும் எதுவும் நாங்கள் போடுறது இல்லைம்மா, வெறும் சுண்ணாம்பு மட்டும்தான் போடுறோம்.
பேசு, வெறும் பேசு இல்லை, இது ஒன்றா பேசுங்க.
வேற எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்கறது இல்லை.
பேசா என்ன பயிர் வைக்கின்றாங்க, என்ன பண்ணுறாங்க, எது கஷ்டமாக இருக்குது அப்படின்றது மட்டும் பேசணும்.
அது வந்து அந்த அந்த நாட்டு சர்க்கரை சாப்பிட்டவங்க வேற கஸ்டமர் வரும்போது அந்த ஒன்ஸ் ஒரு வாட்டி அந்த டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து எங்களுது வேற எங்கேயும் எங்களுக்கு வாங்க பிடிக்கலைங்க, நீங்கள் செலவானாலும் பரவாயில்ல, டைம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் அமுச்சுடுங்க அப்படிங்கிறாங்க.
நீ கேள்வி கேட்ட மாதிரி பேசுங்க.
நாங்கள் போஸ்டலில் எஸ்டி கொரியர் அப்படி தான் அனுப்புகிறோம். அது கொஞ்சம் எக்ஸ்பென் அவங்களுக்கு கொஞ்சம் செலவு தான் அதிகம். ஆனாலும் பரவாயில்ல, உங்களது மாதிரி அந்த டேஸ்ட் எங்களுக்கு வேற எங்கேயும் கிடைக்கல, ஹெல்த் வைஸ் ஓகே தான் எங்களுக்கு, நீங்கள் செலவெல்லாம் பார்க்காதீங்க அனுப்புங்கங்கிறாங்க. அது கொஞ்சம் இப்போதான் ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. முதல்ல என்னம்மா கேஜி ஹண்ட்ரட்மா, கிலோ நூறுரூபா. அது போல் மஞ்சளும் ம், வந்து இது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிட்டு இது காலி ஆயிட்டு. இப்போ வந்து கண்டினியூஸாக ஃபோன் வந்து ரெடி ஆயிடுச்சா, ரெடி ஆயிடுச்சுன்னா எனக்கு முதல்ல சொல்லிடுங்க. அது வந்ததுன்னா நீங்கள் எதோ சொல்லியிருக்கோம். ஆ.
டிமாண்ட் அதிகமாகுது. ஃபர்ஸ்ட் எல்லாம் மஞ்சள் வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. நிறைய நாங்க வேற வித்துடலாம்னு நினைச்சிட்டு ரெண்டரை ஏக்கர் வச்சுட்டோம். அது பூச்சி வரும்னு எங்களுக்கு தெரியல முதல்ல. எல்லாம் சொன்னாங்க பூச்சி வரும், உங்களால அதை கண்ட்ரோல் பண்ண தெரியாது, விட்டுருவீங்க அப்படின்னாங்க. பார்த்துக்கலாம் நல்லா தானே இருக்கும்னு ஒரு நம்பிக்கையில வச்சோம். அது சொன்ன போல அந்த வருஷம் ரொம்ப மழைங்க.
ரெண்டு பேருமே கலசப்பாக்கம் தான். இவர் ஸ்டான்ஃபோர்ட் மாதிரி, இவர் அக்ரி டிபார்ட்மெண்ட்.
பூமியும் வீட்லயும் மேலுக்கா தண்ணி கொஞ்சம் கசிஞ்சிருச்சு.
இவங்க ரெண்டு பேரும் அதான் சொன்னேன். இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இவங்க தான் நடத்துறது எல்லாம் மூணு தான்.
பூச்சி மட்டும் இல்லை, பூசணமும் வந்துட்டு ரொம்ப வேஸ்டா போச்சு, தூக்கி போட்டோம். அது இந்த வருஷம் அதுக்கப்புறம் அப்புறம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம். ரெண்டரை ஏக்கர் எல்லாம் டூ மச், நம்மளால மார்க்கெட் பண்ண முடியலன்ட்டு இப்போ ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர், இப்போ ஒரு ஒரு ஏக்கர் தான் வச்சுருக்கோம். அது வந்து இப்போ வந்ததுன்னா உடனே எல்லாரும் சொல்லிட்டோம், ஒன் இயர்க்கு வேண்டியது வாங்கி வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில், ஒன்றும் ஆகாது, லைஃப் வரும். நீங்கள் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ஷெல்ஃப் லைஃப் இருக்குது, அது போல் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கோம். இப்போது சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இப்போ அறுவடை எப்பயோ அப்போவே எல்லாரும் கேட்டுருவாங்க, ஆச்சா ஆச்சான்ட்டு. அது போல் ஓரளவுக்கு மார்க்கெட் இப்போதாங்க கொஞ்சம் முடியறது மார்க்கெட் பண்ண. ஃபர்ஸ்ட் எல்லாம் கொஞ்சம் மார்க்கெட்டிங் எங்களுக்கு தெரியல முதல்ல, இவ்வளோ தூரம் டிமாண்ட் இருக்குமா அதை யோசிக்காமலே ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம். இப்போ ஓரளவு ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு மக்களுக்கு, கொஞ்சம் கேட்குறாங்க, தேவைப்படுது.
நிறைய தேவைகள் இருக்கு இயற்கை விவசாயத்தை சொல்றது.
ஆ தெரியல. ஆனா
சரியான ஆளை வந்து ரீச் பண்றதுக்கு தான் தெரியல.
இல்ல இப்ப இயற்கைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் அது தப்பாவும் மிஸ்யூஸ் பண்றாங்கன்றதால அவங்களுக்கு வாங்குறவங்களுக்கு, நான் கூட சிட்டியில இருந்த வரைக்கும் ஆர்கானிக் செக்ஷன் பக்கமே போக மாட்டேன். ஏன்னா அது எவ்வளவு தூரத்துக்கு அது ஆர்கானிக்னு நமக்கு தெரியாதுன்றதால வாங்குறது இல்லை. இப்போ வந்து கொஞ்சம் நம்மளே நமக்கு அது கூட இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அவரோட கொலீக்ஸ் அந்த மாதிரி நிறைய பேர் அப்படி இருக்காங்க. அவங்க சர்க்கிள் அவங்க சொல்லி இன்னொருத்தருக்கு அப்படி வாய் வழியாக தான் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கோம் ஒழிய வேற மாதிரி நாங்கள் பல்காக எங்கேயும் விற்கல. அதுவே எங்களுக்கு மோர் தென் எனஃப் இருக்கு. எங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் என் நான் வந்து ஓரளவு எனக்கு ஒரு யங் ஏஜில் ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் இயர்ஸ் வரைக்கும் எனக்கு ஓரளவு விவசாயம்னா என்னன்னு தெரியும், ஓரளவு ஏதோ தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவருக்கு ஜீரோ, அவருக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவர் தான் ஃபுல் ஸ்டெப்பு. நான் இப்படி பண்ணினாதான் அது கரெக்டாக இருக்கும். எல்லாமே இருக்கு. அந்த டைமுக்கு அதை ஃபீட் பண்ணணும், செடிக்கு ஸ்ப்ரே பண்ணணும்னு அன்னைக்கு முடிச்சிடணும், அது என்னன்னாலும் சரி அப்படின்ற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு கரெக்டு. அதுதான் அப்படிதான் இருக்கணும்னா அப்படிதான் இருக்கணும். அவரு அதெல்லாம் மாற்றவே மாட்டார். அதே போல் அந்த ஜியோ, அமேசான் அதெல்லாம் வந்து அந்த சி பிராண்ட் நேம்ல இருந்து எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷ்னலாக பண்ணணும் அப்படின்றது அவரோட தாட். அது அதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவார். அதில் கொஞ்சம் கூட அப்படி இப்படி மாற்றிக்கவே மாட்டார். அது பொருளும் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், அப்போதான் நல்லா இருக்குன்னு ஒருத்தருக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார். நல்லா இருக்கு எங்கள் பொருள், கொஞ்சம் அப்படி இப்படி இருந்ததுன்னா இல்லைன்னு சொல்லிடுவார். தூக்கி கீழே போட்டுட்டு வேண்டாம் அப்படின்றவாரு. மஞ்சள்லாம் நிறைய அப்படிதான் வெறுமனே கொடுத்துட்டோம். கொஞ்சம் சுமாராக இருந்தது ஊர்ல இருக்க அத்தனை கோவிலுக்கும் மூட்டை மூட்டையா அமுச்சு விட்டோம். மஞ்சள் சாமிக்கு அபிஷேகமா பண்ணி எங்கோ பண்ணாங்க எங்க எல்லாம் தெரிஞ்சு எந்த கோவில்ல பண்ண யாருக்கு பைசா கேட்டா கூட பைசாவும் கொடுத்து மஞ்சளும் ஒரு நாலு கிலோ மஞ்சள் கொடுத்துடுவோம், வாங்கிக்கோங்க சாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க அப்படிதான் கொடுத்துருக்கோம். வேற என்ன பண்றது, யார்கிட்ட கொடுத்து நம்ம பேர் கெடுத்துட்டு இருக்கிறதுக்கு இது பெட்டர் அப்படின்ட்டு.
தரம் பத்தியும் இவங்க இப்ப பேசுறது வந்து எல்லாமே வந்து தரத்தை பத்தி பேசுறாங்க அவங்க.
ஆ குவாலிட்டியா இருக்கணும்.
குவாலிட்டி வந்து ரொம்ப முக்கியம் நம்ம செய்யற பொருள்ல அப்படின்றத பத்தி ரொம்ப அத இது பண்ணி சொல்றாங்க.
அது அதுதான் நம்ம இப்ப சந்தையில வந்து நம்ம கொள்கையா அது தரம் முக்கியம் அப்படின்றத வந்து வச்சிருக்காங்க.
அதுவும் எஃப்எஸ்எஸ்ஐ வந்து கேட்பாங்க எப்படி இருக்கு, அப்பப்போ டெஸ்ட் ரிப்போர்ட் கேட்பாங்க எங்களுது. நாங்கள் எவ்ரி எந்த க்ராப்புக்குமே டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து சென்னையில் கொடுத்து அதில் எந்த ஒரு கலப்படமும் இல்லை, மருந்து அடிக்கலை, க களைக்கொல்லி அடிக்கலைன்னு அவங்க எல்லாமே டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு எங்களுக்கு ஏகப்பட்ட செலவாகுது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம.